நாம் தொடர்ந்து அறுபத்தி மூன்று நாயன்மார்களினுடைய வரலாற்றை சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் மெய்ப்பொருள் நாயனாரினுடைய வரலாற்றை சிந்திக்கவிருக்கின்றோம். வெல்லுமா மிகவல்ல மெய்ப்பொருளுக்கும் அடியேன் அப்படின்னு சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகள் இவருடைய வரலாற்றை வந்து அற்புதமாக பதிவு செஞ்சிருக்கிறார். அதாவது இவரை வெல்லுவதற்கு யாருமே இல்லை அப்படிங்கிறது தான் வெல்லுமா மிகவல்ல மெய்ப்பொருளுக்கும் அடியேன் அப்படின்னு வந்து சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகள் பதிவு செய்கிறார். இவர் சேதி நாட்டில் இருக்கக்கூடிய திருக்கோவலூர் அப்படின்ற ஊரை ஆட்சி செய்த ஒரு குறுநில மன்னன். இவர் மலையமான் அவருடைய வழியில் வந்தவராக கருதப்படுறார். பொதுவாக ஒரு நாயன்மார் அப்படின்னா அவருடைய வரலாற்றை வந்து இந்த உலகம் உய்ய தெரிவிக்க வேண்டும் அப்படிங்கிறத தான் சிவபெருமான் வந்து விரும்பி அவருடைய வாழ்க்கையில் வந்து விளையாட்டுகளை செய்து அந்த சோதனைகளை கொடுத்து அந்த சோதனைகள் மூலமாக இந்த நாயன்மார்களை உலகுக்கு அறிந்து இந்த நாயன்மார்களைப் போல நாம் வந்து சிவத்தின் மீதும் அடியார்களின் மீதும் தொண்டு செய்து நாம் போற்ற வேண்டும் அப்படிங்கிறதை இந்த உலகத்திற்கு உணர்த்துவதற்காக சிவபெருமான் மண்ணில் இறங்கி வருவதாகத்தான் இந்த முழு நாயன்மார்களுடைய வரலாறும் சிந்திக்கப்படுது.